சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், நேற்று பங்குச்சந்தையில நிஃப்டி பார்த்தீங்கன்னா 174 புள்ளிகள் சரிந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 624 புள்ளிகள் சரிந்து முடிஞ்சிருக்கு சார். இன்னைக்கு பங்குச்சந்தை எப்படி இருக்கும் சார்?
கார்த்திக், நேற்றையோடைய சந்தையின் போக்கு வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு கொஞ்சம் தலைகீழா இருந்ததுன்றது சொல்ல வேண்டும். இன்ஃபேக்ட் நம்ம எதிர்பார்த்த லெவல் வந்து அந்த டெஸ்ட் 25062 அப்படின்ற ஒரு லெவல் டெஸ்ட் செய்தாலும் I think நெட்டாக நம்ம எதிர்பார்க்காத ஒரு சப்போர்ட்டை நேற்றைய தினம் டெஸ்ட் செய்ததையும் நம்ம பார்த்தோம். அவ்வளோ ஒரு இறக்கம் இருக்கும் அப்படின்றத நம்ம நினைக்கவில்லை. பட் நேற்றைய தினம் அது ப்ராஃபிட் டேக்கிங், அது டாலர் இண்டெக்ஸ், அதுக்கு பல காரணிகள் சொல்கிறாங்க. பட் நம்மளோட எதிர்பார்ப்பை விட குறைவாக இருந்தது. எனிவே, இன்றைய தினம் வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த இண்டெக்ஸ் மறுபடியும் அந்த 25,069 அப்படின்ற அந்த லெவல் வந்து தாண்டுமா தாண்டாதா என்றதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இது ஏன் அப்படி சொல்றேன்னா, நேற்றைய தினத்தோடைய ஹை அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா 25062, இதே ஹை தான் 19ஆம் தேதி அன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஹை, சேம் ஹை. ஸோ 19ஆம் தேதி நடந்தது என்னன்னா, இந்த ஹையை ரெஜிஸ்டர் பண்ணி தொடர்ச்சியாக ஒரு சரிவை சந்தித்தது நம்ம பார்த்தோம். நேற்றைய தினம் வந்து அந்த சப்போர்ட் 24,700 அந்த ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் டெஸ்ட் பண்ணி மறுபடியும் 25,062 அப்படின்ற லெவல் டெஸ்ட் பண்ணி மறுபடியும் இறக்கத்தில் 24,800, 823, 8 அந்த ரேஞ்சில் வந்து முடிகிற ஒரு மார்க்கெட்டையும் பார்த்தோம். ஸோ இப்போதைக்கு வந்து இந்த பேட்டர்ன் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, தொடர்ச்சியாக கடந்த ஒரு 10 நாளுடைய சார்ட் பேட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த 25,062 அப்படின்ற ஒரு லெவல் வந்து மிகவும் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக தற்போதைய நிலைமைக்கு நமக்கு இருக்கிறது. ஸோ இது வந்து இன்னும் ஒரு நாள் இது ஃபெயிலியர் ஆகி மறுபடியும் ஒரு இறக்கத்தை சந்தித்தால் இது வந்து ஒரு டபுள் டாப்புடைய கன்ஃபர்மேஷன் ஆகும். இந்த டபுள் டாப் கன்ஃபர்மேஷன் அப்படின்னா மறுபடியும் 24,600 புள்ளிகள் டெஸ்ட் ஆகின்ற வாய்ப்பும் சந்தைக்கு இருக்கக்கூடும் என்றது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அது தாண்டி அந்த 25,062 தாண்டி சந்தை செல்லுமானால் வெரி குட், அந்த டபுள் டாப் பேட்டர்னை வந்து நெகேட் பண்ணி மேலே போகிறத நம்ம எடுத்துடலாம். பட் அது தாண்டுற வரைக்கும் இந்த double top resistance and double top formation in progress in current situation அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த லெவல் தாண்டுற வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வர்த்தகம் செய்ய வேண்டும். ஸோ நம்மளோட எதிர்பார்ப்பு 24,950 first resistance, 25,062 second resistance, இது ரெண்டுமே வந்து இன்றைய தினம் டெஸ்ட் ஆகின்ற வாய்ப்பு. அதே போல் 24,662 அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் லெவல் வந்து நம்ம இன்றைய தினத்துக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், நேற்று LIC quarter result வரப்போகுதுங்கிறத சொல்லியிருந்தோம். market முடிஞ்சு ஒரு சாயந்தரம் 7, 6:30 மணிக்கு அப்படிதான் வந்தது சார்.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 38% வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் பேசலாம் சார்.
அதை பற்றி ஒன்றும் இல்லை பேசுறதுக்கு. அது ஏன்னா இது பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இல்லைன்னு நம்ம சொன்னோம். அதே போல தான் அந்த ரிசல்ட் வந்திருக்கு. 38% ப்ராஃபிட் வந்து எப்படி வந்ததுன்றது அந்த காமெண்ட்ரி படித்தா உங்களுக்கு புரியும். பட் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த ரெவென்யூ குரோத், அது வந்து 1% தான் வளர்ந்துருக்கு. ஸோ வருவாய் வந்து 1% வளர்ந்து நெட் ப்ராஃபிட் வந்து 38% வளர்ந்தா அது வந்து பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் இல்லை நியூ பிஸ்னஸ் ப்ரீமியம்னால ஒரு பெரிய வளர்ச்சி வந்ததாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஸோ தேர்ஃபோர் அது வந்து கொஞ்சம் ஸ்லகிஷ் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றதான் சொல்லலாம். ஆல்தோ அவங்க வந்து டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணுன்றதுக்காக அந்த 38% ப்ராஃபிட் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதில் 12 ருபீஸ் டிவிடெண்ட் வேறு LIC வந்து நேற்றைய தினம் கொடுக்கறதாக தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. So I think not a very great performance. And பொதுவாக இந்த குவார்ட்டரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமாக லிஸ்ட் ஆகக்கூடிய அந்த லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ், அது HDFC லைஃபாக இருக்கட்டும், SBI லைஃபாக இருக்கட்டும், and so on and so forth, இப்போ LICயாக இருக்கட்டும், மற்ற பல கம்பெனிஸ் ICICI ப்ருடென்ஷியலாக இருக்கட்டும், மற்ற பல கம்பெனிஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்த அளவுக்கு அவங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து வரவில்லை அப்படின்றத நான் அண்டர்லைன் பண்ணி சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த செக்டரில் வந்து I think new business premium வளர்ச்சி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. டிஸ்கண்டினியூஷன் ஆஃப் பாலிசிஸ் இன்னும் ஒரு சைடில் பிரச்சனை இருக்குது. பெனட்ரேஷன் குரோத், அதாவது இன்சூரன்ஸ் பெனட்ரேஷன்ன்றது மிகவும் குறைவாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பெனட்ரேஷன் வந்து 7% கூடியிருக்கு அப்படின்றத நம்ம ரிப்போர்ட்ஸ் மூலமாக தெரிஞ்சு கொள்ள முடியும். பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் 2.5%, 2.7 to 3% வந்து பெனட்ரேஷன் குறைஞ்சிருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். So which means we are moving opposite. International ட்ரெண்டுக்கும் நமக்கும் வந்து ஒரு வேறுபாடில் தான் இந்த இன்சூரன்ஸ் பிஸ்னஸ் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ ரிசல்ட் வந்து அவ்வளோ சிறப்பாக வரவில்லை. ஸோ குறிப்பிடத்தக்கது அப்படின்றது மிக கைவிட்டு எண்ணிடலாம். லிஸ்டட் கம்பெனிஸ், இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய அந்த ரிசல்ட்ஸ் வந்து மிகவும் ஹேண்ட்ஃபுல்லாக தான் இருக்கிறது அப்படின்றத நான் சொல்ல கடமைப்பட்டேன்.
அப்ப இன்சூரன்ஸ் துறை சார்ந்த பங்குகளில் முதலீட்டை எப்படி சார் முதலீட்டாளர்கள் கையாளணும்?
அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலீட்டாளராகிறது முன்பதாக ஒரு காப்பீடை வந்து ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டும். I think first be insured before you insurance of the sector அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து நான் நிறைய பேருக்கு வந்து இன்சூரன்ஸ் அப்படின்னு சொன்னாலே இந்திய நாட்டு மக்களுக்கு ஒரு அலர்ஜி. இன்சூரன்ஸ் ஐயோ ஓடி தெரிச்சு ஓடிடுவாங்க. அது வந்து இல்லை எடுத்துட்டு அது ப்ரீமியம் கட்ட மாட்டாங்க, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. இப்போ வெஹிக்கிள் ப்ரீமியமே கட்டாயப்படுத்துறதுனால தான் எடுக்கிறோமே தவிர நிறைய பேருக்கு அது you leave it them, ஒரு சாய்ஸாக கொடுத்தீங்கன்னா அது செய்ய மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் ஒரு பட்சத்தில் நீங்கள் முதலீட்டாளராக வந்து இன்சூரன்ஸ் செக்டரில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப லாங் டேர்ம் ஹாலாக நீங்கள் பார்க்க வேணும். அதாவது திடீர் ஒரு குவார்ட்டர் ரெண்டு குவார்ட்டர் அப்படின்ற ஒரு பட்சத்தில் நீங்கள் இந்த செக்டருக்குள்ளே வந்து முதலீட்டாளராக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏமாற்றம் தான் தரும். ஒரு நீண்ட கால அடிப்படையில் ஒரு 7 இயர்ஸ் அண்ட் பியாண்ட் அப்படின்றத நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா these companies will definitely do well. ஏன்னா அந்த டைமில் நமக்கு பெனட்ரேஷன் ரேஷியோ கூடும், நியூ பிஸ்னஸ் ப்ரீமியம் கூடும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. அந்த வளர்ச்சி வந்து டெஃபினட்டாக நமக்கு கிடைக்கக்கூடும். ஸோ பிக் அண்ட் சூஸ் தான் பண்ணோம். ரிசல்ட்ஸ் சிறப்பாக கொடுக்கின்ற லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போல் நீண்ட கால, மிகவும் நீண்ட கால அடிப்படையில் முதலீட்டாளராக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே இந்த செக்டரில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இதோடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து குரோத் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது இந்த Q4 results பார்த்தீங்கன்னா. ஸோ அடுத்த குவார்டர் எப்படி இருக்குன்றது நம்ம இன்னும் சொல்ல முடியாது. So it's too early for that. So at least ஒரு 7 years and beyond life இன்சூரன்ஸில் வந்து முதலீடு செய்கிறவங்க பிக் அண்ட் சூஸ் பண்ணி ஒரு லாங் டேர்ம் ஹாலுக்கு வந்து முதலீட்டாளராக மாற அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா டெஃபினெட்லி கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் நமக்கு ஃபேவரபுளாக வரும்.
எஃப்ஐஐயோட மூட் எப்படி சார் இருக்கு?
எஃப்ஐயோட மூடு வந்து இன்னும் நத்திங் மச் டு ஹேப்பன். அவங்க வந்து இன்னும் அந்த ரொம்ப 3 டிஜிட்லேயே வந்து அவங்க பையராக இருக்கிறாங்க, நெட் பையராக தான் இருந்திருக்காங்க, பட் ரொம்ப குறைவான லெவல். அதே சமயத்தில் டிஐஎஸ் வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு 10,000 கோடிக்கு மேலாக கேஷ் செக்மெண்ட்ல நெட் பையராக இருந்திருக்காங்க. பட் எஃப்ஐஎஸ் வந்து ரொம்ப குறைவான ஒரு முதலீடை மட்டுமே நேற்று கேஷ் செக்மெண்ட்ல நெட் பையராக இருந்திருக்காங்க. I think அவங்க 10,000 கோடி டிஐ 10,000 கோடி நெட் கேஷ் நெட் பையராக இருந்து கேஷ் செக்மெண்ட்ல வந்தாலுமே சந்தையை ஒரு பெரிய அளவில் அந்த 25,000 புள்ளிக்கு மேலாக கொண்டு போக முடியவில்லை அப்படின்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்றைய தினம் ஹவர் யூஎஸ் மார்க்கெட்ஸ் வந்து மிகவும் பாயண்டா நேற்றைய தினம் 740 புள்ளிகள் உயர்வோடு தான் சந்தையின் முடிவில் வர்த்தகத்தின் முடிவில் நேற்றைய தினம் க்ளோஸ் செய்யப்பட்டது. முக்கியமாக அந்த இயூக்கான அந்த டேரிஃப் வந்து இன்னும் ஒரு மாதம் தள்ளி போட ட்ரம்ப் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். So which means up to July 9th. So அது ஒரு மார்க்கெட்டுக்கு ஃபேவரபுளாக வந்த ஒரு செய்தி. அதனால நேற்றைய தினம் திங்கள் அன்று விடுமுறை. ஸோ நேற்றைய தினம் முதல் இந்த வாரத்துடைய முதல் வர்த்தக நாள் 743 புள்ளிகள் உயர்வோடு தான் சந்தை நேற்றைய தினம் முடிந்தது. அதே சமயத்தில் அவங்களோட ட்ரெஷரி பாண்ட் கடன் பத்திரத்தோட ஈல்டு வந்து இந்த இயூ டீல்னால, இயூ டீல் இல்லை, இயூவோட டிலேனால, டேரிஃப் டிலேனால ஒரு 5% கீழாக இறங்கி 4.63 அந்த லெவலுக்கு வந்து அந்த 20 இயர் பாண்ட் அப்படின்றத ஈல்டு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம which is also a favourable news. So இப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கு கொஞ்சம் பையிங் ஸ்ட்ராங்கராக எமர்ஜ் ஆகக்கூடும் அப்படின்றது நம்ம ஒரு எதிர்பார்ப்பாக வைக்கிறோம். ஹவவர் Q4 results வந்து சிறப்பாக வரவில்லை என்றது எல்லாருக்குமே இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ரெண்டு கான்ட்ராஸ்டிங் ஃபேக்டர்ஸ் வந்து நம்ம சந்தையில் வந்து ஒரு இம்பேக்டை தரக்கூடிய செய்திகளாக மாறும். ஆசிய நாட்டு சந்தைகள் யூஎஸ்ஐ காப்பி பண்ணி இன்றைய தினம் நிக்கை வந்து ஒரு 220 பாயிண்ட்ஸ் உயர்வோடவும் ஹாங்செங் வந்து ஒரு 80 பாயிண்ட்ஸ் உயர்வோடும் தற்போது வர்த்தகம் நடந்து வருகிறது.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம், நிறைய இருக்கு கார்த்தி, 250க்கு மேலும் இருக்கு. So I think number of results are very long. அந்த ரிசல்ட் லிஸ்ட் வந்து but most of the expected results எல்லாமே வந்திருக்கு. இனிமே வந்து நம்ம தேடி ஸ்பெஷல் அந்த டைமண்ட்ஸ் வந்து அந்த இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் மட்டுமே தான், இந்த நமக்கு தேவையாக இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் மட்டுமே நமக்கு அதில் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஸோ ஒவ்வொருத்தருடைய ஸ்டாக் ஹோல்டிங் பொறுத்து தான் அது நம்ம சொல்லக்கூடும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது பொதுவான ஃபேவரட்ஸ். இப்போ எல்ஐசியெல்லாம் நிறைய பேர் வந்து முதலீடு செஞ்சுருப்பாங்க, நிறைய பேர் வச்சுருப்பாங்க, முதலீட்டாளராக இருப்பாங்க. பட் இனிமே வருகின்ற பங்குகள் வந்து I think is a very divided lot. So more than 220 stocks வந்து இன்றைய தினம் ரிசல்ட் தெரிவிக்கப்படுத்துகிறாங்க. ஸோ பெரிய அளவில் அண்டர்லைன் பண்ணி சொல்றதுக்கான எந்த ஒரு ரிசல்ட்டும் நம்ம கையில் தற்போது நிலைக்கு இல்லை.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள்னா என்னென்ன சொல்றீங்க சார்?
ஓகே, ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு கேஷ் செக்மெண்ட்ல பெரிய அளவில் டெலிவரி நடந்திருக்கக்கூடிய பங்குகள் அப்படின்னா சின்ஜீன், ஹெச்டிஎஃப்சி லைஃப், அதே போல் இண்டிகோ. நேற்று தினம் கார்த்தி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நீங்கள் ராகேஷ் கங்கவால் அந்த ஸ்டேக் வைக்கிறத பற்றி கேட்டீங்க.
ஆமா சார், ஆமா. ஆமா.
ஹை டெலிவரி அஃப்கோர்ஸ் அது வந்து 5300க்கு மேலே இருக்கக்கூடிய விலை இருக்கக்கூடிய ஒரு பங்கு அது. பட் ஹை டெலிவரி வந்து நேற்றைய தினம் இண்டிகோவில் நடந்திருக்கு. அதே போல் ICICI general insurance, Havells, Manappuram and Bharat Forge, இது வந்து ஹை டெலிவரி நேற்றைய தினம் கேஷ் செக்மெண்ட்ல. So long build up of stocks அப்படின்னு நம்ம பார்க்க போனால் F&O செக்மெண்ட்லேருந்து நம்ம எடுக்கிறோம். இது முக்கியமாக நடந்திருக்கக்கூடியது வந்து ஐநாக்ஸ் விண்ட், MFSL, அதே போல் MNM finance, Asian paints, அதே போல் ABFRL, Aditya Birla retail. So இதில் வந்து லாங் பில்டப் நடந்திருக்கு. குறைவான number of overall number of ஸ்டாக்ஸே வந்து ரொம்ப குறைவு. அதுலேயும் ஹை அதாவது பெரிய அளவில் லாங் பில்டப் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து இப்போ சொல்லியிருக்கோம். ஷார்ட் பில்டப் நேற்று லாங் பில்டப்பை விட அதிகமாக ஷார்ட் பில்டப் தான் நடந்திருக்கு. ஸோ அதுலேருந்து ஒரு சில பங்குகள் நம்ம பார்க்க போமானால் நீங்கள் இதை பாருங்க, இதை கவனிங்க கார்த்தி. நான் இப்போ ஹை டெலிவரியில் வந்து இண்டிகோ நடந்திருக்குன்னு சொல்கிறேன். அதே சமயத்தில் ஷார்ட் பில்டப்பில் வந்து இண்டிகோ வந்து இன்னைக்கு லிஸ்ட் ஆகுது. ஸோ அந்த கான்ட்ராஸ்ட் நிறைய பேருக்கு அது புரியணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
ஓ,
அது இருக்கு. ஸோ அங்கே கேஷ்ல வந்து வாங்குறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனால அந்த சரிவு சந்திக்கிறதோ இல்லை பேசஞ்சர் ஃபேக்டரோ இல்லை ப்ரொமோட்டர் சேல்னால ஒரு சரிவை சந்தித்தால் இந்த ஷார்ட் பில்டப் வந்து அவங்களுக்கு கை கொடுக்கும். அதனால தான் அந்த ஹெட்ஜ் மாதிரி அந்த பொசிஷன் வந்து பண்ணுறாங்க. ஸோ முக்கியமாக ஷார்ட் பில்டப் வந்து இண்டிகோவில் நடந்திருக்கு. அதே போல் NTPC, L&T, surprisingly L&T வந்து ஷார்ட் பில்டப்பில் வந்திருக்கு. அதே போல் Tata Motors, Bank of India, Grasim and Cyient, இந்த பங்குகள் வந்து ஷார்ட் பில்டப்பில் ஃபீச்சர் ஆகிருக்கு.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கோம் சார். நாளைக்கு Opening Bell சொல்ல சந்திப்போம். Thank you.
Thank you Patrick.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.